வணக்கம். தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் பற்றி வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் தான் தமிழுக்கு எத்தனையோ வார்த்தைகள் உள்ளது. சில எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை எழுதி அதற்குரிய எண்கணிதம் போட்டு நான் இதை ஆய்வு செய்து சாண அடிப்படையில் ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அடுத்ததாக தனித்திரு. தனித்திருக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கும் தான் எண்ணிடம் 7 1 4 8 5 இதெல்லாம் கூட்டினாக்க 25. அதனுடைய விதிங்கிறது 7. தனித்திரு. தனித்திரு என்ற வார்த்தைக்கு ஏழாவது என்கிறதும் ஏழாம் எழுத்து பலனாக வருகின்றது. வார்த்தை அடிப்படை தனித்திரு. தனித்திரு ஏழாவது என்கிறதமாக வருகிறது. ஏழாம் எழுத்து பலன் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பசித்திரு. பசித்திருக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 9 4 4 8 5 இதெல்லாம் கூட்டினாக்க 30. அதனுடைய விதி என்கிறது 3. பசித்திரு. பசித்திருக்கு வந்து மூன்றாம் இடத்து பலன் சொல்லப்படுகிறது. மூன்றாம் இடம் சகோதரசானம் என்ற இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. அவை 12ஆம் இடத்தையும் குறிப்பிடலாம். பசித்திரு. பசித்திரு என்ற வார்த்தைக்கு மூன்றாம் இடத்து பலன் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக விழித்திரு. விழித்திருக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 6 7 4 8 5 எல்லாம் கூட்டாக்க 30. அதனுடைய விதி எண் 3. அப்போது விழித்திரு என்ற சொல்லுக்கும் மூன்றாம் எழுத்து பலன், பசித்திரு என்ற சொல்லுக்கும் மூன்றாம் எழுத்து பலனாக வருகிறது. பாவை. அடுத்ததாக பாவை என்ற வார்த்தைக்கு 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 7 9 எல்லாம் கூட்டினாக்கா 16. அதனுடைய விதிங்கிறது 7. அப்போ பாவை என்ற சொல்லுக்கு ஏழாம் இடம் திருமண சாணம், கலத்திர சாணம், கலத்திர சாணம் சொல்லப்படுகிறது. அந்த இடம் பாவை என்ற சொல்லுக்கு தான் ஆதரவு என்ற இடத்தையும் குறிப்பிட்டு வருகிறது. பாவை கலத்திர சாணத்தை குறிப்பிட்டு வருகிறது. பாவை என்பது ஏழாம் எழுத்து பலனாக வருகிறது. அருளால். அருளாளுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 5 5 1 இல்லை கூட்டினாக்கா 12. அதில் விதி என்கிறது 3. அருளால் அதாவது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குருசாஷா பரபிரம்மா தஸ்மச குருவே நமகா. அந்த வார்த்தைக்கு 3 பிரம்மாக்களும் சேர்ந்து மூன்றாம் இடத்து பலனில் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறார்கள். மூன்றாவது எண்ணை நினைக்க வேண்டும். மூன்றாவது எண்ணில் இருந்துதான் 3 பிரம்மாக்களும் துதிக்கப்படுகிறார்கள் என்ற அர்த்தத்தை வைத்து மூன்றாம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குருசாஷா பரபிரம்மா தஸ்மச குறைவே நமகா. குறைவே என்றால் குருவே நமகா. குறைவே என்றால் பாடக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், என்று சொல்லப்படுகிறது. அதுதான் குறைவே என்றால் குருவே நம என்ற சொல். அப்போ அந்த வார்த்தைக்கு கடைசி வார்த்தை வந்து குறைவே என்று எழுதி வைத்து பாடுகின்றார்கள். அதான் அருளால். அருளால் என்பது மூன்றாவது பலனாக வருகிறது. அப்போ குறைவே நமகா என்ற ஒரு வார்த்தை குருவே நமகா என்ற வார்த்தையை குறிப்பிட்டு வருகிறது. தாலாட்டு. அடுத்ததாக தாலாட்டுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 5 2 5 2 2 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதோடைய விதி என்கிறது 7. தாலாட்டு. தாலாட்டு என்பது பிள்ளைகளை தாய் ஒரு பாட்டு பாடி தாலாட்டுவது உண்டு. அது ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. ஏழாம் இடம் தாலாட்டும் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தையும் குறிக்கிறது. அப்போ தாலாட்டு என்பது ஒரு குழந்தைக்கும் குறிப்பிட்டு வருகிறது. தாலாட்டு என்பது ஒரு மனைவிக்கும் சொல்லலாம், கணவன் மனைவிக்கும் சொல்லலாம். ஆனாலும் வந்து தாலாட்டு என்பது ஏழாம் இடத்து பலனில் வருகின்றது. நரிமுகம். நரிமுகத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கும் தான் எண்ணிடம் 8 4 3 1 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 23. அதோடைய விதி என்கிறது 5. அப்போ நரிமுகத்துடைய விதியின் 5. எல்லோரும் ஒரு நல்ல காரியமாக நடந்து விட்டால், அவர் காரியம் வெற்றி ஜெயம் கொண்டு விட்டால், ஜெயமாகிவிட்டால் நரிமுகத்தில் முழிச்சிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. நீ இன்றைக்கி நரிமுகத்தில் முழிச்சிட்டு வந்திருக்கா தம்பி, அதனால தான் இன்றைக்கி உன் காரியம் வந்து வெற்றியாச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நரிமுகம் என்பது ஐந்தாம் இடத்து பலனையே வருகிறது. அப்போ நரிமுகம் என்பது புதனின் முகமாக கூட இருக்கலாம். நரிமுகம் என்பது புதனின் முகமாக கூட இருக்கலாம். அப்போ நரிமுகத்தில் முழிச்சிட்டு வர அத்தனை பேருமே புதனுடைய முகத்தில் முழித்து கொண்டு வருவார்கள். அப்போ புதனுடைய ஆசீர்வாதம் நரிக்கு உண்டு. நரிமுகத்துக்கு புதனின் ஆசீர்வாதம் உண்டு. அதனால தான் அவர்களுக்கு வந்து சென்ற இடத்தில் சில காரியங்கள் வெற்றிகரமாக ஆகியுள்ளது. அதனால் தான் நரிமுகத்தில் முழிச்சிட்டு வந்திருக்கிறா தம்பி, அதனால தான் உன் காரியம் இன்றைக்கி ஜெயமாடிச்சு என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதான் நரிமுகம். நரிமுகத்துடைய விதியின் 5. அப்போ நரிமுகம் வந்து ஞானத்தை குறிக்கும், ஐந்தாவது வித்தையை குறிக்கும், அம்மானை குறிக்கும், புத்தியை குறிக்கும், எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ நரிக்கு வந்து வித்தை, புத்தி, ஞானம் எல்லாமே இருக்குங்க. அதனால தாங்க புதனும் அவர் கூட சேர்ந்துருக்காருங்க. அதனால தான் அவருக்கு வந்து நரிமுகத்தில் முடிச்சுட்டு வந்தாலும் சொல்கிறாங்க. அதான். அதனால் வந்து அடுத்ததாக மனதளவு சொல்லப்படுகிறது. மனதளவுக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 1 9 7 7 7 இதெல்லாம் கூட்டினா 31. அதோடைய விதி என்கிறது 4. மனதளவு அதாவது கடல் பார்வைன்னு பேர். அதுக்கு மனதளவுன்னா இங்கேருந்து கடல் கரையில் நின்றுட்டு வரத்தை வந்து கிட்டத்தட்ட பார்க்குற கடற்கரையிலேருந்து அது மனதளவு தான் அந்த கடற்கரையோட எல்லையை பார்க்க முடியும். அதுதான் கடல் பார்வை. அப்போ கடல் பார்வை என்பது 4 கிலோமீட்டர் வரலும் அவர் பார்க்குறாரு அப்படிங்கிறதான் மனதளவு. 4 கிலோமீட்டர் வரை தன் கண்ணால் பார்க்கப்படுகிறார். மனதளவு கடல் பார்வை. அப்போ ஒவ்வொருலேருந்து 4 கிலோமீட்டர் வரை தான் ஒரு ஒரு பார்வை செல்லுகிறது. அதுக்கு மேலாம் கிடையாது. அதுக்கு மேலே அடுத்தூர்காரன் பார்ப்பான். ஆனால் மனதளவு இங்கேருந்து 7 கிலோமீட்டர் வரை தான், 4 கிலோமீட்டர் வரை தான் ஒருவருடைய மனதளவு இருக்கும். அதுபோல் கடற்கரையில் நின்று கொண்டு ஒருவர் பார்த்தாலும் அவருடைய பார்வை 4 கிலோமீட்டர் வரை தான் போகும். அதுக்கு மேலாம் போகாது. ஆனால் அதான் மனதளவு. மனதளவு என்பது கடல் பார்வை, தன் ஊருடைய எல்லை என்று சொல்லப்படும். எழில், எழிலுக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கிறது 4 7 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 12. அதோட விதிங்கிறது 3 எழில். சரி, அதனால் நான் வந்து இந்த எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படை சொல்லி கொண்டு வருகிறேன். அனலிட்டிக்ஸு நேற்று 15/11/2024 நேற்று வரை எனக்கு வந்து அனலிட்டிக்ஸு எஸ்பிங்கிறது 280 பேர் பார்த்துள்ளார்கள். வியூஸு 50,300 வரை பார்த்துள்ளார்கள். லைக் வந்து 900 பேர் பார்த்துள்ளார்கள். ஷேர்ஸுங்கிறது 293, கமாண்டுங்கிறது 60 தான். ஆனாலும் வந்து அனலிட்டிக்ஸு ஸ்பெஷல் அனலிட்டிக்ஸு எஸ்பின்னு நான் போட்டு அதை சொல்கிறேன். ஆனால் அனலிட்டிக்ஸ் எஸ்பிங்கிறது 280 பேர் பார்வையிட்டுள்ளனர். வியூஸுங்கிறது 50,300 பேர் நேற்று வரை பார்வையிட்டுள்ளார்கள். லைக்கெல்லாம் எனக்கு 900 பேர் தான் லைக் கொடுத்துருக்காங்க. அதாவது 15/11/2024 வரை உள்ள இது டோட்டல் 50,300 பேர் வியூஸும் லைக்கு 900 பேரும். அனலிட்டிக்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதை நான் எஸ்பின்னு சொல்கிறேன். அது வந்து 280 பேர் தான் பார்த்துள்ளார்கள். ஷேர்ஸு 293, கமெண்டு 60. இவ்வளோ தான் நேற்று வரை, நேற்று 15/11/2024 வரை உள்ள டோட்டல்கள். அதனால் இந்த வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். இது வார்த்தையாக சொல்ல முடியாது. தமிழ் வார்த்தை அனைத்துக்குமே எடுக்கணும்னாக்கா ரொம்ப கஷ்டம். ஆனால் முக்கியமான வார்த்தைகளுக்கு வந்து இந்த எண்கணித ஜோதிடத்தை பற்றி வார்த்தையை எழுதி அதற்குரிய எண்கணிதத்தை போட்டு கூட்டி சாண பலன், ராசி பலன், நட்சத்திர பலன் அனைத்தையும் வரிசை வரிசையாக சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி. இன்று வந்து கரண்ட் இல்லாத காரணத்தினால நான் வெளியே வந்து பேசி கொண்டு இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.